ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். கைஸ், நம்ம salem karthi farmsில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 4 கிளிமூக்கு சிக்கு வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஒரு சிக்கு வந்து பொன்றமாகவும் மீதி 3 சிக்கு வந்து வெள்ளை சிக்காகவும் இருக்குங்க. அதாவது நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே ஒரிஜினலான கிளிமூக்கு ப்ரீடுங்க. அதாவது கிளிமூக்கு ப்ரீடு மட்டும் தான் நம்ம salem karthi farmsில் இருக்கும். இந்த 4 சிக்கும் பார்த்தீங்கன்னா விருப்பப்படுற நம்பர்கள் மேலே போட்டிருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றிங்க friends. By salem karthi farm friends. அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். வரக்கூடிய நாட்களில் வீடியோ வந்துக்கிட்டே இருக்குங்க. நன்றிங்க.
இந்த சாவி எதை திறக்குமோ அதுக்குள்ள விலை மதிப்புள்ளது ஏதாவது இருக்கணும்.
தங்கம் வைரம் தானே?
அதோட பேரு பிளாக் பேர்ல்.